Phonepay, Google pay வைத்திருக்கும் நபர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு தான். இப்போது Phonepay, Google pay இல்லாத நபர்களே இங்கு கிடையாது. எல்லாமே டிஜிட்டலாக மாறிவிட்டது. இப்போது கடைக்கு சென்றுவிட்டு பணம் அனுப்ப வேண்டும் என்றால் போனை எடுத்து ஒரு ஸ்கேன் செய்தால் போதும், பணத்தை அனுப்பிவிடலாம். முன்பெல்லாம் காசை எடுத்துக்கொண்டு பேங்குக்கு சென்று சலான் எழுதி அதை பின்பு அதை உரியவர்களிடம் சேர்க்க வேண்டும். தற்போது எல்லாம் அப்படி கிடையாது. அக்கவுண்ட் நம்பர் தெரிந்தால் போதும், உடனே ஒரே நிமிடத்தில் பணத்தை அனுப்பிவிடலாம். அந்த அளவிற்கு டிஜிட்டலாக மாறிவிட்டது நமது இந்தியா. அதிலும் தற்போது Phonepay, ஜிபே பயன்படுத்துபவர்களுக்கு தற்போது ஒரு புது அறிவிப்பு வந்துள்ளது. அது என்னவென்றால், இனிமேல் ஒரு பேங்க் அக்கவுண்டில் பிரைமரி மற்றும் செகண்டரி என்று இரண்டாக பிரித்து பயன்படுத்த முடியும். Google pay, Phonepay, Paytm போன்ற upi ஆப்களை வைத்திருக்கும் அனைத்து கஸ்டமர்களும் இந்த விதிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். Google pay, Phonepay, Paytm போன்ற upi ஆப்கள் மூலம் பண பரிவர்த்தனைகளை செய்யாத பேங்க் கஸ்டமர்களை இப்போது பார்க்க முடியாது. முக்கால்வாசி பேங்க் கஸ்டமர்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாறிவிட்டனர். ஆகவே upi பேமெண்ட்டுகளில் ஏதாவது புதிய விதிகள் வந்தால் பேங்க் கஸ்டமர்கள் அதை தவிர்த்துவிட்டு செல்ல முடியாது. இப்போது வந்திருக்கும் விதிகளும் அப்படிதான். பேங்க் அக்கவுண்ட் மூலம் upi அக்கவுண்டை தொடங்கினால் ஒரே ஒரு அக்கவுண்டை மட்டுமே ஓபன் செய்ய முடியும். அதிலும் ஒரே பேங்கில் இரண்டு அக்கவுண்டுகள் வைத்திருந்தாலும் கூட அவற்றில் ஒரே மொபைல் நம்பரை கொடுத்திருந்தால் upi அக்கவுண்ட் ஓபன் செய்வது இயலாத காரியமாகும். ஆனால் இப்போது வந்துள்ள விதிகள் மூலம் ஒரே பேங்க் அக்கவுண்ட் மூலம் இரண்டு upi அக்கவுண்டுகளை ஓபன் செய்து கொள்ளலாம். அதிலும் இரண்டாவதாக ஓபன் செய்யப்படும் upi அக்கவுண்டில் எவ்வளவு பணம் அனுப்பப்பட வேண்டும் என்பதையும் பேங்க் கஸ்டமர்களை முடிவு செய்து கொள்ளலாம். இந்த இரண்டாவது அக்கவுண்டுக்கு upi app மட்டுமே போதும், பேங்க் அக்கவுண்ட் வேண்டாம். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் ஒதுக்கப்பட்ட பரிவர்த்தனைகள் விதிகளின்படி பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் கஸ்டமர்கள் முதலில் ஓபன் செய்யும் upi account primary பயனர் அக்கவுண்டாக எடுத்துக் கொள்ளப்படும். இதில் வழக்கமான Google pay, Phonepay, Paytm போன்ற ஆப்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போது அதே பேங்க் அக்கவுண்ட் மூலம் இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர் அக்கவுண்டை ஓபன் செய்து கொள்ள புதிய விதிகள் அனுமதிக்கிறது. இதன் மூலம் Google pay, Phonepay, Paytm போன்ற upi ஆப்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே நேரத்தில் இதற்கு பிரைமரி பயனர் லிமிடெட் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே செகண்டரி பயனர் குறிப்பிட்ட தொகையை மட்டுமே பயன்படுத்துவார். இதன் மூலம் upi ஆப்களை பயன்படுத்தும் பயனர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். அதேபோல டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை பல மடங்கு உயர்த்தவும் முடியும். மேலும் ஒரே பேங்க் அக்கவுண்ட் வைத்து குடும்ப உறுப்பினர்களும் இரண்டு upi அக்கவுண்டுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி பல்வேறு வகையில் இந்த புது upi விதிகள் பேங்க் கஸ்டமர்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. இந்த விதிகள் குறித்த விரிவான வழிமுறைகள் விரைவில் வெளியிடப் போவதாக RBI தெரிவித்துள்ளது.
ஓரிரு மாதங்களில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வாய்ப்புள்ளது. ஆகவே வரும் நாட்களில் Google Pay, Phonepay, Paytm போன்ற upi ஆப்களில் செகண்டரி பயனருக்கான அப்டேட்டுகள் சேர்க்கப்படலாம். அதற்கு பிறகு பிரைமரி பயனர்கள் செகண்டரி அக்கவுண்டை ஓபன் செய்யலாம் அல்லது அனுமதிக்கலாம். முன்னதாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவானது பேங்க் அக்கவுண்ட் மூலம் டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை செய்ய OTP அங்கீகாரம் மட்டுமல்லாமல் கூடுதல் காரணி அங்கீகாரத்தை AFA கொண்டு வரப்போவதாக தெரிவித்திருந்தது. ஆதாரில் வரும் பயோமெட்ரிக், ஃபிங்கர் பிரிண்ட் போன்றவை இதில் சேர்க்கப்பட வாய்ப்புள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த அறிவிப்பினை upi பரிவர்த்தனை செய்யும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.